Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands are lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
காலை வேளை தியான வேளைக்காக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் ஒரு 59 அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம் காலை தோறும் தியானமாக. அதுக்கு இடையில கொஞ்ச நாள் வேறு வேறு தியானங்கள் எடுத்ததுனால தொடர்ந்து பார்க்கல. இன்னிலிருந்து அதை தொடர்ந்து பார்க்கலான்னு ஆசைப்படுறேன். ஆண்டவர் சித்தம் போல நடக்கட்டும். ஏசாயா 60 அதிகாரம் 1ஆம் வசனத்தில், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச வசனம், எல்லாருக்கும் ஒரு வரக்கூடிய வாக்குத்தத்த வசனம். நான் கூட ஒரு தடவை சொல்லியிருக்கேன், என்னுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு அதிகாரத்தை வாக்குத்தத்தமாக எடுத்து ஆண்டவர் தந்தார். ஒரு தடவை நான் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன்ல, இது என்னுடைய மகனுக்கு கொடுத்த வார்த்தை வாக்குத்தத்தம். அவன்கிட்ட சொல்லுவேன், இதை டெய்லி வாசிடா அப்படியுமே. அப்போது இந்த வார்த்தையின்படியே நடத்துவார். நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தின்படியே அவர் நடத்துவார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பு அப்படிங்கிறாரு. எழும்பி பிரகாசி, நீ எழும்புனா தான் பிரகாசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. உன் ஒளி வந்தது, நீ எழும்புனா உன்னுடைய ஒளி, உனக்குள்ள இருக்கிற அந்த ஒளி, ஒளின்னா என்னது? கர்த்தருடைய தீபம், கர்த்தருடைய மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு நீதிமொழிகளில். அப்போ அந்த தீபம் வந்து என்ன செய்யும்? வெளியில வர்றதுக்கு நம்ம எழும்பணும். அந்த எப்படி அந்த கெட்டகுமாரன் வந்து இருந்த இடத்துலேருந்து எழுந்தான், எழுந்து புறப்பட்டு என் தகப்பன் நோக்கி நான் போவேன், என் தகப்பன் வந்து என்னை பார்த்து நான் இப்படி சொல்லுவேன், என்னுடைய வேலைக்காரர் ஒருவனாக என்னை வைத்துக்கொள்ளும் அப்படின்னு நான் போவேன் அப்படின்னு சொல்லி வருவான். அவன் எழுந்து வந்ததுனால தான் அங்கே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைத்தது. அது மாதிரி நாமும் நாம் உட்கார்ந்துருக்கிற இடத்தை விட்டு, நாம் இருக்கிற இடத்தை விட்டு, நம்முடைய சூழ்நிலைகளை விட்டு, நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டு, நம்முடைய பழைய காரியங்களை விட்டு எழும்பணும். அப்படி எழும்பி பிரகாசிக்கும் போது உன் ஒளி வந்தது, நமக்குள்ளே இருக்கிற அந்த தீபம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். கர்த்தருடைய தீபம்.
கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அப்புறம் பாருங்க, மகிமை, அவருடைய மகிமை நம்மை மூடும், அது நம்ம மேலே உதிக்கும். அப்போ காருண்யத்தினால் நம்மை மூடிக்கொள்ளுவார், அவருடைய மகிமையினால் நம்மை மூடிக்கொள்ளுவார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அந்த ஒளி வந்து மூடிச்சு, இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அந்த மேகம் வந்து மூடிச்சு, மகிமையின் மேகம், அந்த மகிமையின் மேகமாக அவர் நம்மை மூடுவார். அப்போ நான் என்ன ஆகும் அப்படின்னா, எந்த ஒரு பார்வோன் சேனையோ, எந்த ஒரு வெயிலோ, எந்த ஒரு மழையோ, எந்த ஒரு காரியமும் நம்மை பாதிக்காத அளவில் ஆண்டவர் பாதுகாத்து கொள்ள முடியும். அந்த எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அவருடைய மகிமை நம்மேல் உதிக்கணும்னா நாம் எழும்பணும். அவருடைய ஒளி நமக்குள்ளே வரணும்னா நாம் எழும்பணும். நமக்குள்ளே இருக்கிற அந்த தீபம் எரிந்து பிரகாசிக்கணும்னா நாம் எழும்பணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நாம் எழும்புவோமா? எழும்பி பிரகாசி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. எழும்பக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மை தயார்படுத்தி கொள்ளணும். நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறோம், எழும்பணும் அப்படின்னா உடனே நம்ம அந்த கால் கையெல்லாம் சரி பண்ணிட்டு எழும்புவோம். அப்படி இல்லாமல் நம்ம சோர்ந்து உட்கார்ந்துருந்தோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது. போது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எழும்ப வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அப்படி எழும்பும்போது அதில் நமக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? ஒரு புது உற்சாகத்தை தந்து அந்த ஒளியை பிரகாசிக்க செய்வார். அவருடைய மகிமையை நம்ம மேலே உதிக்க செய்வார். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாம் தைரியமாக எழும்புவோம். எழும்பும்போது நாம் எப்படி எழும்பணும்? அவருடைய கரத்தை பிடித்து கொள்ளுவோம். சின்ன பிள்ளைங்க வந்து எழும்பும்போது பாருங்கள், அப்பா கையை அம்மா கையை பிடிச்சிட்டு எழுந்திக்கும். அது மாதிரி நாமும் அவர் கரத்தை பிடித்து கொள்ளுவோம். அவர் சொல்ல, நான் உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லுறாரு. அப்போ நாமும் நம்முடைய வலது கையை அவரிடத்துல கொடுத்து எழும்புவோம். எழும்பி பிரகாசிக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற அவருடைய தீபம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். நம்ம மேல் இருக்கிற அவருடைய மகிமை நம்ம மேலே உதிச்சு நம்மை மூடும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம இதற்கு ஒப்பு கொடுப்போமா? நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அப்படியாக ஒரு பிரகாசத்தின் வாழ்க்கைக்கு நேராக, ஒரு ஒளியின் வாழ்க்கைக்கு நேராக, ஒரு மகிமையின் வாழ்க்கைக்கு நேராக நம்மை நடத்துவார். இதில் 3 காரியங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பிரகாசிக்கிற வாழ்க்கை, ஒளிர்கிற வாழ்க்கை, மகிமையின் வாழ்க்கை. இந்த 3 வாழ்க்கையும் நமக்கு ஆண்டவர் தருவார். எப்போ தருவார்? நாம் எழும்பும்போது தருவார். நாம் எழும்புவோமா? நாம் இருக்கிற இடத்தை விட்டு எழும்புவோமா? அவருக்காக எழும்புவோமா? அவருக்காக எழும்பி நம்ம ஒரு ஸ்டெப்பு வச்சா போதும், நம்ம மீதி ஸ்டெப்பெல்லாம் அவர் கூட்டிகிட்டு போயிடுவார். அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. ஒரு படி நம்ம ஏறினோம்னா மீதி 9 படிகளை அவர் நம்மை கூட்டிகிட்டு போய் உயரத்தில் வைக்க, உன்னதத்தில் வைக்க ஆவலுள்ளவராக இருக்கிறார். நாம் அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம் இயேசுவின் மூலம். ஆமென். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேல் உதித்தது. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உங்கள் எழும்பவும் பிரகாசிக்கவும் எங்களுக்கு பலன் தந்து வழி நடத்துகிறவரே உமக்கு நன்றி. அப்படியானால் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீபமும் பிரகாசிக்கும், உம்முடைய மகிமையும் எங்கள் மேலே உதிக்கும் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி